கதிரியக்க இடப்பெயர்ச்சி விதி. ஆல்பா மற்றும் பீட்டா சிதைவின் போது சேய் உட்கரு உருவாகும் என்பதை கதிரியக்க இடப்பெயர்ச்சி விதியின் மூலம் 1913ஆம் ஆண்டு சாடி மற்றும் பஜன் விளக்கினர். கதிரியக்க சிதைவு விதி கீழ்க்கண்டவாறு கூறப்படுகின்றது. ஆல்பா மற்றும் பீட்டா சிதைவின் போது சேய் உட்கரு உருவாகுன்றது வந்து சாடி மற்றும் பஜான் அப்படின்றவங்க விளக்கியிருக்காங்க 1913ஆம் ஆண்டு. கதிரியக்க தனிமம் ஒன்று ஆல்பா துகள்களை உமிழும் போது அதன் நிறை எண்ணில் 4ம் அணு எண்ணில் 2ம் என்ற அளவில் குறைந்து புதிய சேய் உட்கரு உருவாகின்றது. கதிரியக்க தனிமம் ஒன்று பீட்டா துகள்களை உமிழும் பொழுது அதன் நிறை எண்ணில் மாறாமலும் அணு எண்ணில் 1 அதிகரித்தும் புதிய சேய் உட்கரு உருவாகும். ஆல்பா சிதைவு. அணுக்கரு வினையின் போது நிலையற்ற தாய் உட்கருவானது ஆல்பா துகள்களை உமிழ்ந்து நிலைப்புத்தன்மையுள்ள சேய் உட்கருவாக மாறுவது ஆல்பா சிதைவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிலையில்லாத தாய் உட்கருவானது ஆல்பா துகள்களை உமிழ்ந்து நிலையான சேய் உட்கருவாக மாறுவது ஆல்பா சிதைவுன்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு யுரேனியம் 238 சிதைவடைந்து ஆல்பா துகள்களை உமிழ்கின்றன. யுரேனியம் 235 வந்து என்ன பண்ணுது அப்படின்னா சிதைவடைந்து ஆல்பா துகள்களை உமிழ்கின்றன. ஆல்பா துகள்களை உமிழும் பொழுது அதனுடைய அணு எண்ணில் 2 குறைந்து 92ஆக இருக்கிறது என்னவா இருக்குது? 90ஆக மாறி இருக்குது. நிறை எண்ணில் 4ம் குறைந்து 238ஆக இருந்த நிறை எண் வந்து 234ஆக குறைஞ்சிருக்கு. ஹீலியம் அப்படின்ற ஆல்பா துகள்களை வந்து நமக்கு உமிழ்கின்றன. ஒரு தாய் உட்கருவானது ஆல்பா சிதைவடைந்து அதன் நிறை எண்ணில் 4 அணு எண்ணில் 2ம் குறைந்து புதிய சேய் உட்கரு உருவாகும் என்பதை விளக்குகின்றது. ஆல்பா சிதைவின் போது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு தாய் நிலையற்ற தாய் உட்கருவானது ஆல்பா துகள்களை உமிழ்ந்து நிலையான சேய் உட்கருவாக மாறும். அதுக்கு எடுத்துக்காட்டு வந்து யுரேனியம் 238 கொடுத்துருக்காங்க. இது ஆல்பா துகள்களை உமிழ்ந்து தோரியம் 234ஆகவும் மாறுகிறது. இது பார்த்தோம்னா யுரேனியம் வந்து 238 வந்து நிறை எண், 92 வந்து அணு எண். இதில் அணு எண் வந்து 90ஆக மாறி நிறை எண் 234ஆக மாறி தோரியமாக மாறியிருக்கு யுரேனியம். இது ஹீலியம் அப்படின்ற ஆல்பா துகள்களை வந்து வெளியிடுறது. ஒரு தாய் உட்கருவானது ஆல்பா சிதைவடைந்து அதன் நிறை எண்ணில் 4ம் அணு எண்ணில் 2ம் குறைந்து புதிய சேய் உட்கரு உருவாகும் என்பதை விளக்குகிறது. இயற்கை கதிரியக்கத்தை கண்டறிந்தவர் யார்? Henri Becquerel. Pitchblende தாது பொருளில் உள்ள கதிரியக்க பொருள் எது? யுரேனியம். கதிரியக்கத்தை தூண்டக்கூடிய இரண்டு தனிமங்களின் பெயர்களை எழுதுக. போரான் அண்டு அலுமினியம். இது ரெண்டும் கதிரியக்கத்தை வந்து தூண்டக்கூடியது. இயற்கை கதிரியக்கத்தின் போது வெளியாகும் மின்காந்த கதிரின் பெயரை எழுதுக. காமா கதிர்கள். ஏ என்பது கதிரியக்க தனிமமாகும். ஆல்பா துகள்களை வெளியிட்டு 104 ருபீடியம் 259 என்ற தனிமத்தை உருவாக்குகின்றது எனில் ஆல்பா தனிமத்தின் அணு எண் மற்றும் நிறை எண்ணினை கண்டறிக.
ஏ என்ற தனிமம் அணியன் வந்து 206 இருக்கணும். ஏன்னா அணியனில் என்ன பண்ணியிருக்கு? 2 குறைஞ்சிருக்கு. சாடிபஜான் ரூல் படி அணியனில் 2 குறைஞ்சிருக்கு. ஆல்பா துகள்களில் வந்து அணியன் 2 குறைஞ்சி 104ஆக மாறி இருக்கா, 106ஆக இருக்கிறது. அடுத்து ஏ என்ற தனிமத்தின் நிறை என்ன பார்த்தோம் அப்படின்னா 263. இதில் 4 குறைஞ்சிருக்கு. சாடிபஜான் ரூல் அடிப்படையில் வந்து 263ஆக இருந்தது, 259 ஆல்பா துகள்களான ஹீலியத்தை வந்து வெளியிட்டிருக்கு. அணுக்கரு பிளவு வினையில் உருவாகும் சராசரி ஆற்றலை எழுதுக. அணுக்கரு பிளவு அப்படின்றது வந்து உடைதல். அதுக்கு வந்து எவ்வளோ அணுக்கள் வந்து உடையும் போது எவ்வளவு சராசரியான ஆற்றல் வெளியிடுது அப்படின்னா 3.2 இன்ட்டு 10⁻¹¹ ஜூல் ஆற்றலை வெளியிடுகிறது. மரபியல் குறைபாட்டை உருவாக்கும் அபாயகரமான கதிரியக்க பொருள் எது அப்படின்னு பார்த்தோன்னா யுரேனியம் காமா கதிர்வீச்சு. யுரேனியம் வந்து மரபியல் குறைபாட்டை வந்து உருவாக்கக்கூடியது. ஒரு மனிதனின் இறப்பை ஏற்படுத்தும் அளவிற்கு அமைந்துள்ள கதிரியக்க பாதிப்பின் அளவு என்ன? 600 ரேடியம். 600 ஆர் அப்படின்னா ஒரு மனிதர் வந்து இறந்து போயிடுவார். கதிரியக்கத்தினால 600 ஆர் வந்து பாதிக்கப்பட்டாங்கன்னா இறந்துருவாங்க. எங்கு எப்போது முதல் அணுக்கரு உலை கட்டப்பட்டது? 1942ஆம் ஆண்டு அமெரிக்காவில் உள்ள சிகாகோ நகரில் வந்து முதல்ல அணுக்கரு உலை கட்டப்பட்டது. கதிரியக்கத்தின் எஸ்ஐ அலகு வந்து பெக்கோரல். எந்த பொருட்களை கதிரியக்க பாதிப்பிலிருந்து எந்த பொருட்கள் கதிரியக்க பாதிப்பிலிருந்து நம்மை பாதுகாக்கும்? காரியம், காரிய கையுறை, காரிய மேலாடை. இது வந்து கதிரியக்க பாதிப்பிலிருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஒன்றா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இயற்கை கதிரியக்கம், செயற்கை கதிரியக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா இயற்கை கதிரியக்கம் அணு எண் 83ஐ விட அதிகமாக இருக்கிறது வந்து தானாகவே கதிரியக்கத்தை வந்து உண்டு பண்ணும். அது வந்து இயற்கை கதிரியக்கம்னு சொல்லியிருக்கோம். அணு எண் 83ஐ விட குறைவானது வந்து நம்ம தூண்டுதல் மூலமாக கதிரியக்கத்தை செயல்படுவது செயற்கை கதிரியக்கம்னு சொல்லுவோம். இயற்கை கதிரியக்கம் தன்னிச்சையாக நடக்கக்கூடியது. செயற்கை கதிரியக்கம் தூண்டுதல் மூலம் நடக்கக்கூடியது. இயற்கை கதிரியக்கத்தை வந்து கட்டுப்படுத்த முடியாது. செயற்கை கதிரியக்கத்தை கட்டுப்படுத்த முடியும். ஆல்பா, பீட்டா, காமா கதிர்களை வந்து இயற்கை கதிரியக்கம் வெளியிடும். செயற்கை கதிரியக்கம் வந்து நியூட்ரான், பாசிட்ரான், காமா துகள்களை வெளியிடும். இயற்கை கதிரியக்கத்தின் அணு எண் வந்து 83ஐ விட அதிகமான தனிமங்கள். செயற்கை கதிரியக்கத்தின் அணு எண் 82ஐ விட குறைவான தனிமங்கள். மாறுநிலை நிறை அப்படின்னு கேட்டிருந்தாங்க. வரையறு மாறுநிலை நிறைன்னு சொல்லியிருக்காங்க. தொடர் வினையை தொடர்ந்து நிலைநிறுத்துவதற்கு தேவையான பிளவு பொருளின் குறைந்த அளவு நிறை. தொடர் வினை கண்டினியூஸாக நடக்கணும். அதுக்கு தேவையான குறைந்த அளவு பிளவு பொருளின் குறைந்த அளவு நிறை தான் மாறுநிலை நிறைன்னு சொல்லியிருக்காங்க. வரையறு ராஜன்ட். 1 STP 1 standard temperature ப்ரெஷரில் 1 கிலோகிராம் காற்றின் கதிரியக்க பொருளானது 2.58 இன்ட்டு 10⁴ கூலும் மின்னூட்டங்களை உருவாக்கும் அளவு வந்து ஒரு ராஜன்ட். அதாவது ஸ்டாண்டர்ட் அண்ட் டெம்பரேச்சர் ப்ரெஷரில் வந்து 1 கிலோகிராம் காற்றில் வந்து எவ்வளோ எனர்ஜி வந்து வெளியிடணும் ஒரு பொருள் வந்து 258.202.58 × 10⁻⁴ கூலும் மின்னோட்டத்தை வந்து உருவாக்கும் அளவு தான் ஒரு ரான்ஜென்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தோம், சாடி மற்றும் பஜான் இடப்பெயர்வு விதியில் சொல்லியிருக்கோம். ஆல்பா துகள்கள் சேய் உட்கருவில் நிறை எண்ணில் 4ம் அணு எண்ணில் 2ம் குறையும். பீட்டா துகள்கள் வந்து சேய் உட்கருவில் நிறை எண்ணில் எந்த ஒரு மாற்றம் நடக்காது. ஆனால் என்ன பண்ணும் அப்படின்னா அணு எண்ணில் வந்து 1 அதிகரிக்கும். அணு எண்ணில் 1 அதிகரிக்கும். இதே நம்ம என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஆல்பா பீட்டா சாடி பஜான் இடப்பெயர்ச்சின்னு சொல்லியிருக்காங்க.